ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் ராமானுஜர் சுவாமியோட அந்த கண்டினியூஷன் தான் பார்க்குறோம். வாங்க கேட்டு அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறத அனுபவிப்போம்.
எல்லாரும் நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் பிரிஞ்சதா, பெருகிண்டே வந்ததா, அவர்களோட திருவாய்மொழியை பன்னிசை தாளத்தோடு பாடுவதற்கு பெரும் ரொம்ப ஜாஸ்தி. எனக்கும் இந்த மாதிரி பாடணும்னு நினைக்கிறவாளுக்கு பயிற்சியும் அளித்தாராம். அதுதான் நம்ம மட்டும் கற்றுண்டா போகணும், எல்லாரும் இந்த அனுகிரகம் பண்ணணுமா, நன்கு பழக்கினாராம். அதுக்கப்புறம் செந்தமிழ் பாடுவோர் வீதி அப்படின்ற ஒரு வீதியே ஏற்படுத்தினார். இப்போது இருக்கிற கீழே உத்தர வீதி, அதுக்கு தான் செந்தமிழ் பாடுவோர் வீதி. இப்போ வந்து கீழே உத்தர வீதின்னு இருக்குல்ல, அதுக்கு தான் செந்தமிழ் பாடுவோர் வீதின்னு பேராம். இந்த வீதியில் அனைத்து மாளிகையும் வீடுகளும் அரையர்கள் குடியிருப்பாகவே இருக்குது. நாமும் அந்த திருவாய்மொழியின் இன்னிசை மற்றும் இடம்தோறும் என்றபடி அவர்கள் சேவிக்கும் இடத்துக்கு சென்று சில பாவங்களை நம் கண்ணால் காட்டி திருத்தி நயமுற செய்தாராம். இப்படி தமக்கு இயைந்தவர்களோடும் இனிதாய் வாழ்ந்து அப்படி சந்தோஷமாக தமிழை வளர்த்தார். இப்பேற்பட்ட ராமானுஜருக்கு எத்தனை ஆசிரியர்கள் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒன்று தானே இருக்க முடியும். அதுவும் எத்திராஜருக்குன்னா இல்லையா, அஞ்சு ஆசிரியர்கள்லாம். ஏன் அப்படின்னா ராமானுஜருக்கு ஆள வந்தார் அப்படிங்கிற ஒரே ஒரு குரு தான் இருந்தார். ஆனால் அவர் அவர் வந்து கண்ணூரில் செஞ்சு அவரோட வாய் அமுதத்தை கேட்கறதுக்கு முன்னாடி அவர் திருமாலையை அலங்கரிச்சிட்டார், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் உடையவர் நேராக ஆள வந்தார்கிட்ட என்னெல்லாம் பெறணுமோ, ஏன்னா பெற முடியல இல்லையா, அதனால் பெற வேண்டியதை பெரிய நம்பி, திருமலை ஆண்டான், பெரிய திருமலை நம்பி, திருவரங்க பெருமாள், அரையர், திருக்கோட்டி நம்பி அப்படின்ற அஞ்சு சீடர்கள்கிட்டையும் ராமானுஜர் உபதேசம் செய்யும் பொறுப்பை ஒப்படைச்சிருந்தார். நீங்கள் தான் எனக்கு அவர் பண்ணாததை பண்ணணும்னு இவரே சொல்லிட்டார், பொறுப்பு ஒப்படைச்சிட்டார், நீங்கள் தான் எனக்கு ஆச்சாரியானா இருக்கணும்னு. விசிஷ்டாத்வைத தத்துவத்தை அனைத்தையும் ஒரு ஒரு ஆளை உபசே உபதேசிக்க முடியாது இல்லையா அப்படின்னு இந்த பெரிய நம்பி அந்த அஞ்சு சீடர்களுக்கும் அவரே பிரித்து குடிச்சார். இந்த வேலையை பெரிய நம்பி எடுத்துட்டார். நம்ம ஆச்சாரியனுக்கு நம்ம அஞ்சு பேரும் தான் சொல்லிக் கொடுக்கணும், ஏன்னா அவருக்கு நம்ம விடிய விடிய ஆள வந்தாரோட தரிசனம் கிடைக்கல, அவர்கிட்ட பேச வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு நம்ம பெரிய நம்பி தான் இந்த ஒரு பொறுப்பை அஞ்சு சீட ஆசிரியர்களுக்கு பிரித்து கொடுத்துட்டார். இதில் தான் தெய்வ தெய்வ துவைத்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சிறப்பை எப்படி அறிஞ்சார் அப்படின்னு சொன்னால் திருவாய் மொழியில் உட்பொருளை ராமானுஜர் நல்லா அறிஞ்சின்றார்.
பெரிய நம்பிக்கிட்ட பெரிய நம்பிக்கிட்டேருந்தே ராமானுஜர் மந்திர ரத்னமான துவயத்தின் அர்த்தத்தை நம்பிக்கிட்ட இரண்டாவது முறையமாக விளக்கம் பெற்றாராம். ஏன்னா துவைத்தம் அப்படிங்கிறது தான் மோக்ஷ மோக்ஷத்துக்கு திறவு சாதனம், ஆனந்தத்துக்கு திறவுகோள். இது தெரிஞ்சுட்டா மறுபிறப்பு கிடையாதான். துவைத்தம் அப்படின்னா என்ன? ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமக, ஸ்ரீமதே நாராயண நமக. அதாவது பெரிய பிராட்டியை முன்னிட்டு தான் பெருமாளுடைய இரண்டு திருவடிகளையும் உபயமாக வழி வழியாக பற்றுகிறேன். அதாவது நேரடியாக பெருமாள் கிட்ட போகக்கூடாதான். ஏன்னா நம்மளோட பாவத்தையும் புண்ணியத்தையும் பார்க்குறவர். ஆனால் நம்ம தாயார் வழக்கம் போல் கருணையில் சிறந்தவள் இல்லையா? நம்மளோட ஒரு ஆசையை மட்டும்தான் பார்த்து ஒரு அம்மா இல்லையா, சரிடா கண்ணா நான் அனுப்புகிறேன்டா, கவலைப்படாதடா, நான் பேசுகிறேன்டா அப்படின்னு சொல்லக்கூடியவள் நம்ம பெரிய பிராட்டியம். அதனால் அவளை முன்னிட்டு கொண்டு தான் பெருமாளை அடையணுமா. பெரிய கைங்கரியத்தை கொடுப்பாராம். அது அதை விட என்ன தேவை? லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னால கைங்கரியம் தான் பெருமாளுக்கு கைங்கரியம். ஒரு துளசி மாலை கட்டுறதோ, பெருமாளை க்ளீன் பண்ணுறதோ, பெருமாள் கோவிலில் பெ தொடப்பம் வச்சு பெருக்கிறதோ, பெருமாள் மனசில் எப்படியாவது இடம் பிடிக்கணும் இல்லையா? உபதேச அனுஷ்டமான முறை. அதை வந்து துவைத்த மந்திரத்தை இருபத்தஞ்சி எழுத்துக்களாகவும் பேதங்களாகவும் பர் பத்து அர்த்தங்களாகவும் அறுதியிட்டு சொல்வாராம். ஓழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி, ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிழா அடிமை செய்ய வேண்டும் நான் அலர்மேல் மங்கையுற மார்பா உன் அடிக்கே அமர்ந்து புகுந்தேனே என்பன போன்ற பல பாசுரங்களை எடுத்து காட்டி மறுமுறையும் விளக்கம் தந்தார் அந்த பெரிய நம்பி. இதை நான் சொல்லாத தத்துவங்கள் உண்மைகள் வேறு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட மட்டும் கத்துண்டா பத்தாது, நீ திருக்கோட்டியூர் நம்பிக்கிட்ட போய் சொல்லி நன்னா கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். யார் அந்த திருக்கோஷ்டியூர் நம்பி? நம்ம பார்க்கத்தானே போகிறோம் இல்லையா? ராமானுஜர் வந்து திருப்பி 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 நாலாயிரத்தையே படிச்சுட்டு இருந்தார். நம்மாழ்வார்கிட்டே மனசு அப்படியே ஒன்று போயிடுதான். ஏன்னா அவரோட சீர்திருத்தம், ஏன்னா அவர் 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 பாத்திரத்தை பார்த்தீங்கன்னா ஜாதி மதம் நம்ம பார்க்கவே மாட்டோமா. வேற்றுமை தெரிநற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனுக்கு அவர் கற்படுமே அப்படின்ற மாதிரி நம்மாழ்வார் பாசுரங்கள்.
பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கைய கண்ணனை பயில இனியனம் பாற்கடல் சேர்ந்த பரமனை பயிலும் திருவுடை யாரெவரேலும் அவர் கண்டீர் பயிலும் பிறப்பிடை தோன்றும் எம்மை ஆளும் பரமரே. இந்த பாசுரத்துல தாமரை கண்ணன் கண்கள் கொண்ட பரந்தாமன் எல்லையற்ற ஒளிப்பிழப்பே வடிவாக உடையவன். பாற்கடலில் துயிலா துயில் செய்யும் அப்பரமனை பெருஞ்செல்வமாகப் பெரும் அடியவர்கள் எப்படிப்பட்ட பிறவியாய் உடையவர்களை இருந்தாலும் எமது எல்லா பிறவிதோறும் அந்த உத்தம அடியவர்கள் எம்மை அடிமை கொள்ளத்தக்க சீரிய தயமை உடையவர்களாக இருப்பார்களாம். அதாவது பெருமாளை அடி பணிஞ்சிட்டா ஜாதி மதம் ஏது, சின்னதாக அதே தான். இன்னொரு பாசுரமும் பாருங்க, திருவாய்மொழியில் மூணாம் பத்தில், குலம் தாங்கு ஜாதிகள் நாளினும் கீழிருந்து எத்தனை நலந்தான் இலா சண்டாள சண்டாளன் ஆகினும் வலந்தாங்கு சக்கரத்து அண்ணல் மணிவண்ணர்க்கு ஆள் என்று உள் கலந்தார் அடியார் தம்படியார் எம் அடிகளே. இந்த பாடல்ல வகுக்கப்பட்ட குலங்கள் கொண்ட ஜாதிகள் நாலு வகை உண்டு. அவற்றிலும் கீழே கீழே சென்று மிகச்சிறிய நன்மையும் கூட இல்லாத சண்டார்கள் சண்டாளர்களாயினும் வலது கையில் சக்கரத்தை ஏந்துகின்றவனும் பெருமையில் சிறந்தவனும் நீலமணி போன்ற நிறத்தை உடைய திருமாலுக்கு தாம் அடிமை அப்படின்னு நினச்சி வேறு பயனை கருதாமல் இருக்கார்களோ இல்லையோ, அப்பேற்பட்ட அடியவர்கள் எமக்கு கடல் கடவுள் போன்றவர்கள். எந்த ஜாதியாவது இருந்துட்டுமே பெருமாளை என்னோட பெருமாள் அப்படின்னு நினச்சவர்களுக்கு நான் நான் வந்து அவளுக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி பாசுரங்கள் நம்ம வந்து நம்மாழ்வாரை தவிர யார் எழுத முடியும் இல்லையா? என்ன சொல்லுவா அனந்தாழ்வார் இவரை பற்றி சொல்லியிருக்கார். யார்? நம்மாழ்வாரை பற்றி. ஏய்த்த பெருங்கீர்த்தி ராமானுஜ முனிதன் வாய்த்த மலர்பாதம் வணங்குகின்றேன் ஆர்த்த பெருஞ்சீடர் சடகோபன் செந்தமிழ்வே தம்தரிக்கும் தேராத உள்ளம் பெற. அதே தான் ராமானுஜர் சொல்லும் பொழுதே நம்ம சடகோபனுக்கும் ஒரு பெரிய வாழ்த்து சொல்லிடுவா. ராமானுஜர் நினைக்காதவா, ராமானுஜரை நினைக்கிறவா நம்ம சடகோபரை எப்படி நினைக்காத இருக்க முடியும்? சரி, அடுத்த வாட்டி திருக்கோஷ்டியை நம்மக்கிட்ட அவர் எவ்வளோலாம் அலையிறார், எவ்வளோ கஷ்டப்படுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். கண்ணு நமக்கு நிஜமாகவே குளமாயிடும், தடமாக வாங்கும் அடுத்த வாட்டி கேட்குறதுக்கு. ஏன்னா கண்ணு கலங்காத இதை என்னால் சொல்லவும் முடியாது, கண்ணு கலங்காத உங்களால் கேட்கவும் முடியாது. என்ன தான் சொல்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
வழக்கம் போல் கேட்குறது ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் போகாது, சுவாமியை பற்றி நிறைய பேருக்கு அமுச்சு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் பற்றி சொல்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கேன், கேட்குறதுக்கு நீங்களும் கொடுத்து வச்சுருக்கேன். நிறைய பேருக்கு அனுப்புங்கோ, நிறைய பேர் கேட்க வைங்கோ. இதுதான் ஆன்ம நண்பர்களாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். வழக்கம் போல் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக அல்லது ஜெய் ஸ்ரீமன் நாராயணா அல்லது ஒரு நமஸ்காரம், எது முடியுமோ அது. சரியா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.